அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு புதிய அப்டேட்டில் தான் நம்ம உங்களை மீட் பண்ண வந்துள்ளேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கூகுள் பே நிறுவனத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து முழு தகவல் வந்து சொல்ல போகிறேன். ஆமாங்க, இப்போ கூகுள் பே நிறுவனம் ஒரு புதிய அப்டேட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கூகுள் பே நிறுவனம் இதுக்கப்புறம் ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் கட்டணம் வசூலிக்க போவதாகவும் அதை விரைவில் கொண்டு வரப்போவதாகவும் அமுல் அமுலுக்கு வரப்போகிறதாகவும் தெரிவித்திருக்காங்க. இந்தியாவில் பார்த்த அப்படி அப்படின்னா Google Pay Google Pay transaction நிறைய பேர் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். முதல்ல ஜியோவை போல் இவங்களும் இலவசத்தை காட்டி தான் உள்ளே வந்திருக்காங்க. ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் ஐம்பது ரூபா பத்துன்னு கொடுத்து நம்மளை வந்து புத்தியை மயங்கடிச்சு நம்மளையே நம்ம புத்தியை மயங்கடிச்சு நம்ம கூகுள் பேக்கு அடி அடிக்ட் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து அந்த அளவுக்கு இலவசத்தை காட்டி மயக்கி வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லலாம். ஆமாங்க, கூகுள் பே நிறுவனம் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய அப்டேட் விட்ருக்காங்க. என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் ஒரு குறிப்பிட்ட கட்டணம் வந்து வசூலிக்க போவதாகவும் அது வந்து அது வந்து விரைவில் வரப்போவதாகவும் அப்டேட் வந்திருக்கு. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி மாதத்துலேருந்து தான் வரப்போகுதுங்க. எப்பவும் இல்லை, இதோ நெருங்கிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர், அடுத்த டிசம்பர் டிசம்பர் முடிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரியில் வந்து இந்த நியூ அப்டேட் வந்து கொண்டு வராங்க. இது கொண்டு வரதுக்கு கொண்டு வருவதன் மூலமாக நிறைய நிறைய பேருக்கு பாதிப்பு இருக்கோ இல்லையோ, அவங்க உங்களை வந்து எந்த அளவுக்கு கவர்ந்து இழுக்கணுமோ அந்த அளவுக்கு கூகுள் பே நிறுவனம் கவர்ந்து வச்சிருக்காங்க. கூகுள் பே இல்லாத இடமே இல்லைன்ற மாரி இப்போ கூகுள் பே மூலியமாக தான் டிரான்சாக்ஷன் அதிகமாக நடந்திருக்கு. இப்படி சொடக்கு போகிற நேரத்தில் அடுத்த செகண்ட் அட்டோ அக்கௌண்ட்டுக்கிட்ட வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய ஒரே ஒரு ஆப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் பே நிறுவனம் கூகுள் பே நிறுவனம் தான். இது இதன் மூலியமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க முதல்ல இலவசத்தை காட்டி உள்ளே வந்ததுனால அடுத்து நமக்கு வந்து ஜியோவை போல் ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை தான் இப்போ நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இப்போ கொண்டு வர போவதில்லை என்றும் அமெரிக்காவில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இது அமலுக்கு கொண்டு வரப்போவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரியிலேருந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து one point five one point five percentage வந்து ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் வசூலிக்க போவதாகவும் கூகுள் பே நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதாவது கூகுள் பே நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதிய நியூ வெர்ஷன் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க கூகுள் பே ஆப் அப்ளிகேஷன் வந்து. அதாவது இப்போ யூஸ் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் வந்து யூஸ் ஆகாது, இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் புதிய அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ண போவதாகவும் கூகுள் பே நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு தெரிவித்துள்ளது. நம் இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நம் இந்தியாவில் வரக்கூடிய காலம் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் வரும் இன்னும் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்தியாவில் வந்து இப்போதைக்கு வந்து தற்காலிகமாக வந்து கூகுள் பே டிரான்சாக்ஷனுக்கு கட்டணம் வசூலிக்க போவதில்லை என்றும் இதற்கு அப்புறம் வசூலிக்க போ அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் கட்டணம் கண்டிப்பாக வசூலிக்கப்படும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலே வசூலிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து பல பல காலமாக அமெரிக்காவில் யூஸ் ஆகிட்டு இருந்த கூகுள் பே இப்போ வந்து இந்தியாவுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. இப்போ வந்து உடனே நம்ம கட்டணம் போட்டோம் அப்படி அப்படின்னா கஸ்டமர் மாறத்துக்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதுனாலையும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து கட்டணம் வசூலிக்க போவதாகவும் கூகுள் பே நிறுவனம் தெரிவித்துள்ளது.
ஹாய் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்டை தயவு செஞ்சு தெரிவிங்க. என்னுடைய வீடியோ எந்த அளவுக்கு கொண்டு போகணுன்றதை உங்களுடைய மூலியமாக தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் ஊக்குவிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் வீடியோ வந்து கொண்டு போகிறதுக்கான முயற்சி நான் அதிகப்படியாக எடுப்பேன். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க தயவு செஞ்சு. நான் அடுத்தடுத்த புது வீடியோவை புது புது முயற்சியில் கண்டிப்பாக நான் இதை வெளிக்கொண்டு வரேன். உங்களுடைய முயற்சி சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. So all friends, please support me my channel. நன்றி.